நவம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் காவிரி படுகை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் பரவலாக கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். நவம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளில் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில் பரவலாக மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். இந்த மூன்றாம் சுற்று மழைப்பொழிவு பொறுத்தளவிற்கு நவம்பர் பதினாறாம் தேதி தொடங்கி இருபதாம் தேதி வரைக்கும் நீடிக்கும். ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். குறிப்பாக சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும், காவிரி படுகை மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், தென் மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். பரவலாக பல இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் நவம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில். இந்த தேதிகளில் உள் மாவட்டங்களில் மழை இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த கிழக்கு காற்று ஊடுருவும் போது உள் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம்.